ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi எந்த மாதிரியான ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆப்போசிட் பிளானட், பகை கிரகம். மிதுனத்துக்கும் குருவுக்கும், அதாவது புதனுக்கும் குருவுக்கும் சுத்தமாக செட் ஆகாது. அதில் அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு வருகிறார். இப்போ குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எனக்கு பகை வீடு, இது வந்து எனக்கு பகை கிரகம், இவங்களுக்கு வந்து நான் நன்மை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்ஷியாலிட்டி எதுவுமே பார்க்க மாட்டார். அவர் தன்னுடைய பலன்கள் என்னமோ அதை கரெக்டாக செய்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருப்பார், அதை தான் செய்வார். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த gurupeyarchi சில சாதகமான பலன்களையும் சில கஷ்டங்களையும் கொடுக்க தான் செய்யும். கஷ்டம் அப்படின்னா அது படிப்பினையாகத்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு பன்னெண்டுல வந்து உட்கார்றார், உட்கார்ற இடம் கெட்டு போயிடும். பொதுவாகவே குரு வந்து பார்க்குற இடத்த தான் பலப்படுத்துவார், உட்கார்ந்த இடத்த கெடுத்துருவார். அப்ப உட்கார்ந்த இடத்துல அப்படின்ற பொழுது உங்களுக்கு விரயம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? விரயத்தை வந்துட்டு கட்டுப்படுத்தணும். குரு என்ன செய்யறாரு? உங்களுடைய நாலாவது வீட்டை பார்க்குறாரு, ஆறை பார்க்குறாரு, எட்டை பார்க்குறாரு. இப்போ நாலு என்பது சுகஸ்தானம், அதோட சேர்ந்து அது வீடு மனை வாகன ஸ்தானமும் கூட. ஏற்கனவே பன்னெண்டுல விரயத்துல உட்கார்ந்துருக்கார். விரயம் ஆகக்கூடாது அப்படின்னா அது சுப விரயமாகத்தான் நீங்க மாத்திக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? வீடு வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்குறது, ஒரு இஎம்ஐ போடுங்க, வீடு வாங்குங்க, இல்லைன்னா இ இதுல இஎம்ஐல இடம் வாங்குங்க, இல்லைன்னா இஎம்ஐல ஒரு போட்டு வெஹிக்கிள் லோன் வாங்குங்க. ஏதோ ஒன்று பண்ணீங்க அப்படின்னா பன்னெண்டுல வந்து உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க யோசிப்பீங்க, உங்களுக்கு அக்கௌண்ட்ல வரும், பேமெண்ட் வரும். இந்த இது gurupeyarchi வந்து உங்களுக்கு பேமெண்ட்லலாம் கை வைக்காது, காசெல்லாம் வந்துடும். ஆனா விரயமும் வரும். அதனால தான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு விரயமாக கூடாது அப்படின்னாக்கா நீங்க இதை தான் செய்யணும். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்தை, அதாவது விரயஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய குருவானவர் உங்களுடைய ஆறாவது வீட்டை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன செய்வார்? கடனை ஏற்படுத்துவார். குரு பார்த்தால் கடன் வந்து கண்டிப்பா இன்னும் வந்து பலமா சேரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த இடம் வந்து நோய்க்கான ஸ்தானம், கடனுக்கான ஸ்தானம், இது எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த இடம். அதை வந்து குரு பார்க்கிறார். அப்ப அது பலம் ஆகுது. இப்ப நம்ம என்ன செய்யணும்? நாலை ஆறால வந்து கரெக்ட் பண்ணிட்டா பன்னெண்டு உங்களுக்கு சுப விரயமாக மாறும். ஸோ ஆறு அப்படின்றது கடன் ஸ்தானம். கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஹவுசிங் லோன் போடலாமா, எனக்கு கிடைக்குமா நீங்கள் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறதோட முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நாலு உங்களுக்கு சாதகமாக மாறிடும், பன்னெண்டும் சாதகமாக மாறிடும். அதனால் இந்த gurupeyarchi காலம் என்பது உங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான். ப்ளஸ் உங்களோட எட்டாவது வீட்டையும் பார்க்குறாரு அவர். அப்போ எட்டை பார்க்குற பொழுது என்னன்னா அது வம்பு வழக்குக்கான ஸ்தானம். இதுவரையிலும் இருந்த உங்களுடைய அந்த கேஸு இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலை உருவாகுது. அதனால இந்த பீரியடை வந்து நீங்க கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ம குருவா வர்றதுனாலையும் இந்த ரெண்டு வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஸ்ட்ரகிளிங் பீரியடா இருந்தாலும் குரு நன்மைகளை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் அவாய்ட் பண்ணிட்டு யாரோடையும் நீங்க வந்து தேவையில்லாம சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் போகாம இருந்தீங்க அப்படின்னா எட்டு உங்களுக்கு பாசிட்டிவா மாறும். அப்போ உங்களுக்கு இந்த gurupeyarchi என்பது ஒரு சாதகமான பயிற்சியாகவும் படிப்பினை உள்ள பயிற்சியாகவும் மாறும். நீங்க தேவையில்லாம வம்பு சண்டைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா கோர்ட்டு கேஸுக்கு போவீங்க. ஏன்னா நாலுல கேது இருக்கார், பத்துல ராகு இருக்கார். அதனால கண்டிப்பா என்ன ஆகும், கோர்ட்டு கேஸுன்ற ஒரு நிலை வரும். அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா எட்டை குரு பார்க்கறதுனால நீங்களே வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரலாம். இல்லை அப்படின்னா சில பிரச்சனைகளை நீங்களாகவே இழுத்து விட்டுக்கிட்டு அதை நீங்களாகவே ஃபேஸ் பண்ணுறக்கூடிய நிலை உருவாகும். ஸோ இந்த நாலு ஆறு எட்டுன்றது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. நாலு வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காகிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல கேது இருக்கிறதுனால சில தடைகளோடையும் சில தாமதங்களோடையும் தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அப்போ என்ன செய்யணும்னா அதற்குரிய தெய்வ வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி நாலு என்பது உயர்கல்வி ஸ்தானமும் கூட. குரு பார்க்குறாரு, ஆனால் அங்கே கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதனால உயர்கல்வியில இப்போ வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த உயர்கல்வி ஸ்தானத்துக்கு நீங்கள் போக போறீங்க, ஒரு காலேஜுக்கு போக போறீங்க அப்படின்ற பொழுது அதை கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் வச்சு நீங்கள் அதை கரெக்டாக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உயர்கல்வி என்பது தடை இல்லாமல் உங்களுக்கு போயிட்டே இருக்கும். இல்லைன்னா தடை தாமதங்களோட தான் அதுவும் முடியும். அதே போலவே நீங்கள் இன்னொன்று என்னன்னா இப்போ காலேஜில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். இல்லைன்னா கேது என்ன செய்வார்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டாப் பாயிண்ட் வைப்பார், ஒரு அரியர் கொடுப்பார். அந்த குரு பார்த்தாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் அதிக முயற்சி போட்டால் மட்டும்தான் அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இல்லைன்னா அரியர் வைக்கக்கூடிய நிலை உருவாகும். ஸோ இந்த gurupeyarchi அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பினைகளை தரக்கூடியதாக சேர்ந்தாலும் அனுபவங்களையும் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த பீரியட்ல வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளவு அமைதியாகவும் நோ கமெண்ட்ஸ் ஏரியாலையும் நீங்கள் போறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நன்மை நடக்கும். ஏன்னா ஆறு என்பது வேலைக்கான ஸ்தானமும் கூட. நீங்கள் வந்து கம்பெனியில் யாரை பற்றியாவது வந்து ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன வார்த்தைகளோடு சேர்த்து சொல்லாத வார்த்தைகளும் சேர்ந்து அவங்களுடைய காதுக்கு போகும் பொழுது, முக்கியமாக மேலிடத்திற்கு போகும் பொழுது உங்கள் மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் வரும். அதனால நீங்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயமும் இருக்கும். இப்போ குரு தான் பார்க்குறாரு, எனக்கு என்னங்க பிரச்சனை? இல்லைங்க, குரு பார்க்குறாரு, ஆனால் படிப்பினையை கொடுக்கணும்ல. அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்தை அவர் செய்வார். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலையில் குரு, அதாவது எந்த இடமா இருந்தாலும், நீங்கள் கவர்மெண்ட்ல இருந்தாலும் எதில் இருந்தாலும் கண்டிப்பாக நோ கமெண்ட்ஸ் ஏரியாக்குள்ளேயே இருங்க. யாரை பற்றியும் விமர்சனம் பண்ணாதீங்க. விமர்சனம் பண்ணீங்கன்னா சச்சரவுக்கு ஆளாவீர்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த குரு வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்க போகிறாரு, நிறைய படிப்பினைகளை கொடுக்க போகிறாரு. அதே சமயம் நிறைய நற்பலன்களையும், சொத்து சேருதுங்க, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாலுல சொத்து சேரப்போகுது, அதனால் அதில் பிரச்சனையே இல்லை. சில தடைகள் இருக்க தான் செய்யும், ஆனால் சொத்து வருது இல்லை, அது போருமே. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிட்டு நீங்கள் அமைதியாக போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷம் ப்ளஸ் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜென்மகுரு எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். ஆனால் ஐயோ எனக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த உபயராசி இல்லைங்களா, இவங்க வந்து யாரையாவது சார்ந்து தான் இருப்பாங்க. இவங்களை யாராவது ஒருத்தர் போய் மோட்டிவேட் பண்ணணும், பண்ணினாதான் இவங்க வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டு எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு பன்னெண்டுல குரு வந்துருச்சு, அவ்வளோதான், எனக்கு செலவு தான் அப்படி இப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த one year plus next one year எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் இயராக மாறும். அதே போல் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் மீது கவனமாக இருங்க. யாராவது உங்ககிட்ட வந்து நகை கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. முக்கியமாக லேடிஸ் வந்து இந்த விஷயத்தில் இறங்காதீங்க. யார்கிட்டையும் நகையை வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. கடன் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவும் செய்யாதீங்க, வாங்கவும் செய்யாதீங்க. குரு தான் பார்க்குறாரே, கடன் தான் கிடைக்குது. ஹோம் லோன்ல ஈஸியாக கிடைக்கும், நிறைய பர்சனல் லோன்ல ஈஸியாக கிடைக்கும், கிரெடிட் கார்டு லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். வாங்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. அதனால் இது எதுலேயும் நீங்கள் வந்து தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி இல்லை, எந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமான குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். சரி, இந்த ஒன் இயர் வந்து எங்களுக்கு இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்கே, நாங்கள் என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளுங்க, கடவுள் வழிபாடு தான். பொதுவாகவே புதனை ராசி அதிபதியாக நீங்கள் எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு பெருமாள் வழிபாடு நிறைய நன்மைகளை செய்யும். அதன் கூடவே நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போங்க, உங்களுக்கு வந்து நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுங்க, மகாபெரிவாளோட அதிஷ்டானம் போயிட்டு வாங்க, ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்கும். நாலு என்பது சுகஸ்தானம் இல்லைங்களா, அங்கே வேற கேது உட்கார்ந்துட்டு இருக்காருல, அதனால எவ்வளோக்கு எவ்வளோ சித்திரகுப்தர் வழிபாடு பண்றீங்களோ அதுவும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக மாறும். அதனால இப்போ கரெக்டாக குரு பார்க்கறதுனால கேது அந்த இடத்துல கொஞ்சம் சைலண்ட் ஆவார். அப்போ அந்த நாலு உங்களுக்கு நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணுறதும் நரசிம்மர் வழிபாடு இங்கே ரொம்ப முக்கியங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு தடைகள் விலகும். ஏன்னா கேது உட்கார்ந்தாருன்னா தடை தான். ஸோ நீங்கள் என்ன செய்யணும், நரசிம்மரை சுவாதி நட்சத்திர நாளில் போய் வணங்குங்க. பொதுவாக புதன்கிழமையில சக்கரத்தாழ்வாரையும் வணங்குங்க. ஏன் சக்கரத்தாழ்வார்னா பின்னாடி யோக நரசிம்மர் இருப்பார். அதனால் அவரை நீங்கள் வந்து ஒரு பதினோரு முறை வலம் வந்தீங்க அப்படின்னா இந்த gurupeyarchi உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரும் பெயர்ச்சியாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே பொது பலன்தான். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுடைய ஜாதகத்தின் தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மற்றும் வேத ஜோதிடம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.